ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எம்ப்ராய்டிங் ஒர்க் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு. நேற்று ஃப்ரண்ட் சைடு வந்து நைட்டு போட்டு வச்சுட்டு போனேன் இல்லையா? இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன், பேக் சைடு பேக் பார்த்திங்கன்னா நெக் லைன் கொடுத்துட்டு என்னால் இன்றைக்கி பாதி வரைக்கும் தான் போட முடிஞ்சிச்சு. ஆஃப் மட்டும் போட்டிருக்கேன். இனி இதை பேலன்ஸ் வந்து நாளைக்கு வந்து போடணும். ஏன்னா இப்போவே மணி பார்த்திங்கன்னா 11 மணி ஆக போகுது. எப்போ வெளியே கடையெல்லாம் இருக்கும், இன்றைக்கி எல்லாம் லீவாக இருக்குது. அதனால் இதுக்கு மேலே ரொம்ப இருட்டாக இருக்கனால நான் வீட்டுக்கு போயிடுவேன் நான். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம பழகிட்டோம் கொஞ்சம் தெரியுதுங்கிறதுக்காக கேப் விட்டோம்னா நம்மளுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். நமக்கு சீரியஸாக நம்ம சீக்கிரமாக கற்றுக்கணுன்னா டெய்லி ஒரு half an hour 1 hour வந்து ட்ரை பண்ணால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி தான் எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் அரை மணி நேரம் போட்டுட்டு தான் என்னோடய அடுத்த வேலையவே நான் போய் பார்ப்பேன் நான். அதே மாதிரி தான் இன்றைக்கும் 9 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வீட்டில் போய் சமைச்சி வச்சுட்டு வந்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இதோட நெக்கில் வந்து பாதி லைன் போட்டேன் நான். இன்னும் பேலன்ஸ் பாதி லைன் இருக்குது. இது ஏன் இப்படி ஆஃப் ஆஃபாக ஒரு மாதிரி டார்க் லைட்டாக தெரியுதுன்னு பார்த்திங்கன்னா நூல் வந்து சரியில்லை. நூல் பார்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் பிடிச்ச மாதிரியும் பிடிக்காத மாதிரியும் அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் ஒயிட்டாக வந்துச்சு. சரி கலர் இல்லைங்கிறதுக்காக அதையே நான் யூஸ் பண்ணிட்டேன் நான். பாருங்கள் இந்த ஒர்க் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இதில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். வெளியே பார்த்திங்கன்னா ஒரே இருட்டாக தான் இருக்கும். ஏன்னா மணி பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. 11 மணி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, எனக்கு இன்றைக்கி ஒர்க்கு முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.